ஹாய் அன்பர்களே, அனைவருக்கும் நமஸ்காரம். என்னுடைய சேனல் டிவைன் வைப்ஸ். என்னுடைய சேனலில் சுவாமிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்கள் ஷார்ட்ஸ்களும் போடுகிறேன். முதல் வீடியோவாக வரமகாலட்சுமி நோன்பு இப்போது ஆகஸ்ட் 8ஆம் தேதி நடந்து முடிந்தது. அது வீடியோ பதிவிட்டு யூடியூபில் அப்லோட் செய்துள்ளேன். இரண்டாவது வீடியோ கிருஷ்ணர், கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணர் பூஜை பண்ணலான்னு வீட்டில் பூஜையில் பண்ணோம். சரி, இன்னொரு சிலை இருந்துச்சு, அதுக்கு பழையதாக இருந்துச்சு. சரி, புதுசாக பெயிண்ட் அடிக்கலான்னு பெயிண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கடையில் போய் கிருஷ்ணரை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடி கிருஷ்ணர்னா பின்னாடி என் பையன் ஒரு கிருஷ்ணர் துள்ளி துள்ளி குதிக்கிறான், ஆடுறான், நல்லா ஆடுறான். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் கன்னண்டஹள்ளி கிராமத்தில் இருக்கிறேன். கண்ணா முகுந்தா. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணன் முகுந்தா என்ற பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணனை போல இல்லை, கண்ணா என் கண்ணனை போல் காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். அதானே? கிருஷ்ணர் ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுலாஷ்டமி என்று முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் கிருஷ்ணர் ஜெயந்தி என்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களில் அலங்காரிக்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜையறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கிறோம். ஆலிலை கிருஷ்ணர் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். அதனால்தான் நாங்கள் அனைவரும் கோகுலாஷ்டமி பூஜைகளை சிறப்பாக சீருடன் செய்கிறோம். வேற என்ன சொல்கிறது, அலங்காரம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடியுது. ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். முன்ன வந்து ஃபுல்லு ப்ளூ கலரில் இருந்துச்சு. இது ஆக்சுவலி எங்கள் அக்கா வீட்டில் இருந்துச்சு. சரி, அவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு கலர் பிடிக்கல, சாமி பிடிக்கலன்ற மாதிரி, சாமி பிடிக்கலன்னு சொல்ல, கலர் பிடிக்கலன்னாங்க. சரி, அவங்க வேறு வாங்கிட்டாங்க. சரி, நானும் அது சரி கோயிலில் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் பெயிண்ட் பண்ண ஆரம்பித்தேன். சரி, ஓகே, ஃபைனல் லுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எல்லாம் முடிஞ்சுது, கண்ணு கூட வச்சுட்டேன். இதோ இந்த மாதிரி ஃபைனல் லுக் வந்திருக்கு.
ஓகேவா? பார்க்கட்டும். பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குது. லைட்டாக சிரிக்குது சுவாமி. கண்ணு நல்லா இருக்குது. நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு நானே சொல்கிறேன் எல்லாம். உங்களுக்கு பிடிக்குதா? பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. முடிஞ்சால் கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்றுங்கோ. வேணாம், நல்லபடியாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு என்னோடய பார்வையில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. எனக்கு சூப்பராக இருக்குது. அப்பப்போ பெயிண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி சாமி அலங்காரம் எல்லாம் பண்ணுறேன். ஃபுல்லு பெயிண்ட் படித்து இதான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கா?